ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட ப்ரோமோ 3 Day 52ஓட ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ப்ரோமோவோட கண்டினியூஷன் தாங்க. FJ கோவத்தில் வந்துட்டு வார்த்தையை விட்டுருக்காரு. பின்னாடி எதுவும் சொஞ்சிடும்னான்ற மாதிரி பேசிட்டீங்களே, அதெல்லாம் தப்பு தானேன்ற மாதிரி விக்ரம் கேட்க, ஆமாம் என்ன இப்போ நீங்கள் இது பண்ணிகிட்டே இருப்பீங்க, நான் கம்முன்னு இருக்கணுமான்னு FJ கேட்க, இங்கே பாருங்கள் நீங்கள் சொன்ன வார்த்தைக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும், இப்போ சாப்பிடாம இருந்து ஹியூமானிட்டி அது இதுன்னு பேசுவீங்களா, வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நக்கலாக FJ சொல்லிட்டு போகிறாரு. அந்த காண்டில் இருந்த எல்லாரும் சேர்ந்து ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்து வந்துட்டு போராட்டம் நடத்துகிறாங்க. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்ல, அப்புறமா ஸ்கூல் நிர்வாகமான பாரு, ஹமீத், பிரஜன் எல்லாம் சேர்ந்து பேசுகிறாங்க நம்ம FJ கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி. அப்புறம் ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் சொன்ன வார்த்தை தப்பு தான்ற மாதிரி சொல்ல, ஓகே அக்செப்டட், இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசாமல் இருங்கன்ட்டு எங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற அரோரா, கம்ருதீன், விக்ரம் எல்லாரும் சேர்ந்து சரின்னு சொல்லிடுறாங்க. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. ப்ரோமோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.